Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேற்று பார்த்த அதே கங்குவா தான். என்ன அப்படின்னா, மொத்த தேட்டரும் காலியாக தான் இருக்குது. நேற்று ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இந்த மதுரை சைடு ஒரு சில மாவட்டங்கள்லாம் வந்து தேட்டர் வந்து விரிச்சோடியே இருந்தது. இதெல்லாம் மீறி இன்னைக்கு ஒரு விஷயங்கள் வந்திருக்கு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சவுண்டு வந்து அதிகமாக இருக்கு, சவுண்டு வந்து நான் குறைய சொல்லியிருக்கேன் தேட்டரில் அப்படின்னு சொல்லிட்டு ஞானவேல் ராஜா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாம ரசூல் பூக்குட்டி அவர் வேற சொல்லியிருக்காரு, இது என்னுடைய தவறும் இருக்குது, சவுண்டு நான் அதிகமா இது பண்ணியிருக்கேன். யோ, சவுண்டு இப்ப பிரச்சனையே இல்லை. இப்ப சவுண்டு கங்குவா படத்துக்கு சவுண்டு பிரச்சனையே கிடையாது. ஃபர்ஸ்ட் படமே நல்லா இல்லை, அப்புறம் எங்க இந்த சவுண்டு? படம் நல்லா இருந்தா தான் சவுண்டை பத்தியே பேச முடியும். படமே நல்லா இல்லை. படம் எடுத்துட்டு இவனுங்க உட்காந்து பார்த்தானுங்களா இல்லையானே தெரியல, வாயில நல்லா வருது. ஃபர்ஸ்ட் படத்தை எடுத்து முடிச்சுட்டு நீங்க உட்காந்து பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் அதை தான் ஃபர்ஸ்ட் மக்களுக்கு வந்து இவங்க தெளிவு பண்ணணும். மொத்த பேரும் கழுவி கழுவி ஊத்துறாங்க.
என்னடா நாங்களாம் நான் முட்டாளாடா படம் பாக்கிறதுக்கு? ரத்தம்லாம் கொதிக்குது. படமாடா எடுக்கிறீங்க? தேவி ஸ்ரீ பிரசாதா மியூசிக், அவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் அப்படியே போக போக சொல்லுங்க சூர்யாவை.
கண்டென்ட்டும் நீங்களே கொடுத்துட்டுங்க கழுவி ஊத்துறதுக்கு. சூர்யா என்ன சொல்லியிருக்காரு, வாயை பொளந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Any creator, any director in Indian film industry வாயை பொளந்து பார்க்க போறாங்க.
ஞானவேல் ராஜா என்ன சொன்னாரு, இந்த டிக்கெட்டை அப்படியே வச்சுன்னு வெற்றி விழாக்கு டிசம்பர் மாசம் வைப்போம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
கையிலயும் இன்னைக்கு வந்த பாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் எந்த டேட்னு அனௌன்ஸ் பண்றோம். இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும், சரிங்களா?
ஃபர்ஸ்ட் கங்குவான்ற ஒரு படத்தை இத்தனை கோடி செலவு பண்ணி எடுத்துட்டு நல்லா இல்ல அப்படின்னா எப்படி? அது ஏற்கனவே தங்கலான்னு போச்சு, அதுக்கப்புறம் இப்ப கங்குவானும் காலி, இதுல வந்து சவுண்டு சரியில்லை அப்படின்ட்டு. சவுண்டுக்கும் படத்துக்கும் இப்போதைக்கு சம்பந்தமே கிடையாது.
14th of November Kanguva நெருப்பு மாதிரி இருக்கும்.
படத்துல கதையே இல்லை. இயக்குனர் சிவா அவர்கள் வந்து ஏதோ பாகுபலி மாதிரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை யூஸ் பண்ணிட்டு அங்க கதை இருந்தா தானே, கதையே இல்லை அப்படின்ற பட்சத்துல என்ன சொல்றது? நான் தான் கதையே இல்லையேடா.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
2 மணி நேரத்துல முடிய வேண்டிய படத்தை 2 மணி நேரம் 34 நிமிஷம் வச்சிருக்குங்க. இதுல பயங்கர ட்ரோலு, ஃபுல் ட்ரோலு. ஞானவேல் ராஜா எப்படி வட்டிக்கு காசு வாங்கி இந்த படத்தை தயாரிக்கிறாரோ அதே போலதான் ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு மக்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. சும்மா ஏதோ செடி வச்சில்ல, வீட்டுல வந்து செடி ஒன்றும் இல்லை, பெருசுன்னு வந்துட்டு உன் படத்துக்கு வந்து நோட்டை கொடுக்கறதுக்கு மொத்த பேர் வீட்லயும் யார் வீட்லயும் செடியெல்லாம் இல்லை. அவங்களும் காசு இல்லைன்னா பக்கத்து வீட்டுல காசு தான் வாங்குவாங்க, ஃப்ரெண்டு கிட்ட காசு தான் வாங்குவாங்க, இல்லை ஃப்ரெண்டை பிரெயின் வாஷ் பண்ணி படத்துக்கு தான் வருவாங்க. அது என்னன்னா, நம்ம சரி மாசம் ஃபுல்லா ஒர்க் பண்றோமே, இல்லை வாரம் ஃபுல்லா ஒர்க் பண்றோமே, ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக தான் அவங்க வந்து சரி ரிலாக்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு படத்துல வந்து உட்காந்தா கதை இருக்கணும்ல, கதையும் இல்லை ஒரு
ஆதங்கத்தை கேளுங்க. தமிழ்நாட்டுல படம் எடுக்கிறானுங்க டைரக்டர்ன்ற பேர்ல சிவான்றவன். யாருங்க அந்த டைரக்டர்? அவன் அது கையில கிடைச்சா கொன்றுவேன்.
ஏன்னா நல்லா வருது வாயில. இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்? இதுக்கு மேலே சவுண்டு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. மக்களோட மக்களாகவே சொல்கிறேன் நான். தயவுசெய்து இதோட நிப்பாட்டிக்கங்க. ஃபஸ்ட்டு ஞானவேல் ராஜா இந்த படத்தை முடிச்ச உடனே பார்த்தாரா இல்லையா, இதுதான் ஒரே ஒரு கேள்வி. ஒவ்வொருத்தனும் காசை கொடுத்துட்டு அவனுடைய புலம்புல் ஞானவேல் ராஜாவை சும்மா விடாத அந்த பாவம். இல்லைன்னா மொத்த பேருக்கும் அந்த காசை ரிட்டர்ன் பண்ணுங்க. படம் ஃபஸ்ட்டு நீங்கள் உட்காந்து பார்த்தோன்னா தெரியும். ஏன்னா 2 மணி நேரம் 34 நிமிஷம் நான் உட்காந்து அவஸ்தைப்பட்டிருக்கேன். நான் 200 ரூபா டிக்கெட் எடுத்து நான் பார்த்துருக்கேன். நான் ஏதோ ப்ரெஷ் ஷோ போய் போட்டாங்க, இல்லை வேற எவனோ கூட்டின்னு போனாங்கன்னு இல்லை. நான் புக்கிங் பண்ணதே என்கிட்ட இருக்கு புக் my ஷோல. இதுக்கு மேல 1008 காரணங்கள்லாம் சொல்ல வேணாம். தயவு செய்து இனிமே கதையை ஒழுங்கா ஞானவேல் ராஜா சூஸ் பண்ணணும். இதுக்கு முன்னாடி அட்டகத்திலிருந்தே ஒரு சின்ன சின்ன ஒரு 4-5 படம் எடுத்தாரு. எந்த அளவுக்கு இருந்ததுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். நடுவுல பெரிய படம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமும் காலி. தங்கலான் இது வரைக்கும் ஓடிடி எவனாவது வாங்கினானா? படம் நல்லா இருந்தா தானே வாங்குவான், இல்லைன்னா எப்படி வாங்குவான்? அதே நிலைமை தான் இந்த கங்குவாக்கும். தயவு செய்து இந்த பில்டப் விடுறத இதோட நிறுத்திக்கணும். முடிஞ்சா நீங்க வட்டிக்கு வாங்கி காசு கொடுத்தங்கன்றது அது நிதர்சனமான உண்மைதான். ஆனா மக்கள் ஒவ்வொருத்தனும் சம்பாதிக்கிற காசு, வேர்வை சிந்தி சம்பாதிக்கிற காசு, அவங்க பாவம் உங்களை சும்மா விடாது.